ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா? ரொம்ப மன வேதனையாக இருக்கா? ரொம்ப ஒரு மன அழுத்தத்தில் இருக்கீங்களா? என்ன பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கீங்களா? எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. லைஃப் அது வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். லைஃப்பில் அதிசயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? எந்த ஒரு காரணத்துக்காகவும் மனசு தளர விட வேண்டாம். எப்பவும் ஊக்கமாக இருங்க. எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். ஆமாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க. இதுவும் கடந்து போகும். அது மாதிரி தான். Whatever happen happen for good. So இதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? எந்த ஒரு விஷயமும் உங்களை வந்து டவுன் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஸோ எப்போவுமே வெல் மோட்டிவேட்டடாக இருங்க. அதுவே உங்களை இன்னும் பூஸ்டப் பண்ணி கூட்டிகிட்டு போகும். டெய்லி உங்களால் ரெண்டு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ண முடியலையா? ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். டெய்லியும் வந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்க முடியலையா? ஆ ஃபோர் லிட்டர் தண்ணி குடிக்க முடியல அப்படின்னா நாலு டைம் ஒரு அரை அரை லிட்டர் தண்ணி குடிங்க. அப்படி இல்லையா ஃபோர் ஃபோர் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அஞ்சு கிலோமீட்டர் உங்களால் ஓட முடியலையா? டெய்லியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடுங்க. காலையில் ஒரு கிலோமீட்டர், ஈவினிங் ஒரு கிலோமீட்டர். ஒரு மணி நேரம் வாக்கிங் போக முடியலையா? அரை மணி நேரம் போங்க, அஞ்சு நிமிஷம் போங்க. எல்லாத்துக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளோட இலக்கு எல்லாமே மிக பெருசாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்த முடியறதில்ல. ஒவ்வொரு விஷயத்துலையும் தாமதம். சரி நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதை நம்ம பிரேக் பண்ணணும் அப்படின்னா நைன் மினிட்ஸ் ரூல் ஒன்று இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு ஒம்பது நிமிஷம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ரூல் இருக்குது. நம்ம அதெல்லாம் ஒன்றும் ஃபாலோ, எந்த ரூலும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாம். நமக்கு மனசுக்கு பிடிச்சிருச்சு ஒரு விஷயம் அப்படின்னா அதை பண்ணுறதுக்கு வந்து டிலே ஆகுதுன்னு உங்களுக்கே தோணும், கண்டிப்பாக தோணும். அப்படி தோன்ற நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் அஞ்சு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். அடுத்து நீங்களே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரன்னிங் போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷத்துக்கு கால் வலிக்கும். அந்த அஞ்சு நிமிஷம் தாண்டி ஓடிடுவீங்க. அடுத்து நீங்கள் அஞ்சு கிலோமீட்டர் கண்டிப்பாக ஓடி முடிச்சிடுவீங்க.
ஸோ இப்படி தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அப்படி தான். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தள்ளி போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது மிகப்பெரிய இலக்காக இருக்குது. ஸோ நம்மளோட இலக்கு எல்லாத்தையுமே வெரி ஷார்ட்டடாக வச்சுக்கணும். வெல் ஷார்ட்டடாக வச்சுட்டோம்னா நம்ம நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் ஒவ்வொரு லெவலாக நம்ம வந்து நம்மளால் போக முடியும். நமக்கே தோணும். ஆமாம். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் இதை வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலாம், அண்டு உங்கள் லைஃப் ஹேபிட் அந்த இதுக்கு கொண்டு வரலாம், உங்களோட ஸ்டடி கொண்டு வரலாம், உங்கள் பிஸ்னஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த காலை தாமதப்படுத்துறது, அந்த காலை தாமதப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் தானே. நம்மளுக்கே எல்லாமே தெரியும். நான் தான் சொல்கிறேன்ல, நமக்கு வந்து எல்லா பற்றினோட நாலேஜும் வந்து நமக்கு இருக்குது. நமக்கே தெரியும் நம்ம ஏன்னா இப்படி இருக்கோம் அப்படின்ட்டு. பட் ஆனால் என்ன காரணம் அப்படின்னா நம்ம அதில் செயலில் இறங்காதது தான் நமக்கு காரணம். பட் அந்த செயலில் இறங்கினோம்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அது உங்களுக்கே தெரியும். ஸோ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, செயலில் இறங்குங்க ஃபஸ்ட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அவ்வளோதான். Day by day by day by day improve, நம்ம ஃபார்வர்ட் போய்கிட்டே இருப்போம். எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு ஐயா சொன்னார், வேகமாக ஓடுற மான் இருக்குல்ல, அது வேகமாக ஓடுற மான் அதுக்கு வந்து ரெண்டு சாய்ஸ் இருக்குது. எப்படின்னா, வேகமாக ஓடி வின் பண்ணிடும். அதே டயத்தில் வேகமாக ஓடி கால் உடஞ்சிச்சுன்னா, பாதியிலேயே விழுந்துருச்சுன்னா அதோட லைஃப் அது முடிஞ்சிடும். பட் ஆனால் ஒரு ஆமை, ஆமைக்கு வந்து ஒரே இதுதான், அது பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வந்து மூவ் பண்ணி கூட்டிகிட்டு போகும். ஸோ நம்ம ஆமை மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த ஆமை வந்து எப்படி கடைசியில் வின் பண்ணும்? எதனாலன்னா அதுக்கு உண்டான பொறுமை. அது மற்றவங்கள பார்த்து வேகமாக போகணும் அப்படின்லாம் அது நினைக்கிறது இல்லை. நம்ம ஒரு கன்சிஸ்டன்சியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போய் நம்ம இலக்கு அடையலாம். நம்ம மான் வேகத்தில் போகணும் அவசியம்லாம் இல்லை. ஜஸ்ட் ஆமை வேகத்தில் போனாலும் நம்ம இலக்கை அடையணும். நம்மளோட முதல் வெற்றி, முழுமையான வெற்றி அதில் தான் இருக்குது. ஸோ இதை உங்களுக்கு விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் வெரி வெரி மிராக்கிள் மேஜிக் எல்லாமே இதில் நடக்கும். Love you all, have a great day.